அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தலைமை உரையாக சில விஷயத்தை கூறி அமரலாம் என்று ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, இந்த மீலாது விழாவிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான குணம் என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதிகமாக வலியுறுத்திய ஒரு குணம் ஹைருன் நாஸ் மை யன்ஃபஉன் நாஸ், மக்களில் சிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவர்களாக வாழ்பவர்கள் தான் மக்களில் சிறந்தவர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த குணத்தை சஹாபாக்களுக்கு ஊட்டி வளர்த்தார்கள். அதனால்தான் சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்கள், ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபாக்களை தங்களிடத்தில் எதுவுமே இல்லாவிட்டாலும் கூட எது இருக்கிறதோ தனக்கு தேவை இருந்தாலும் முஹாஜிர் சஹாபாக்களுக்கு கொடுத்து உதவினார்கள். பெருமானாரிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார். யா ரசூலல்லாஹ், ஐயுல் அமாலி அஃதல் என்று கேட்கிறார். அமல்கள்ல எது சிறந்த அமல் என்று கேட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் துதுகில சுரூர ஃபீ கல்பி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுடைய கல்விலே சந்தோஷத்தை நீ நுழைத்து விட்டால், அவனை நீ சந்தோஷப்படுத்தி விட்டால் அதுதான் சிறந்த அமல் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு உன்னர் அதே பெருமானார் ஒரு நிகழ்வை நமக்கு பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு ஒரு மையத்தை அடக்கப்பட்டதற்கு பின்னால் கபரிலே மையத்தை அடக்கப்பட்டு விடும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, கபூர்ல நம்ம மையத்தை அடக்கிறோம் அப்படின்னு சொல்றோம், மையத்துங்கிறோம், கபூர்ல அடக்கிறோங்கிறோம். கபரில் அடக்கப்பட்ட மையத் அது எதுவாக இருந்தாலும் சரி, அவங்க பெரிய குத்துபாக இருந்தாலும் கௌசாக இருந்தாலும் பெரிய வலிமார்களாக இருந்தாலும் நபிமார்களாக இருந்தாலும் கபரில் அடக்கப்பட்டவுடன் ஒரு வஹஷத் ஏற்படும், ஒரு வெறுப்பு ஏற்படும். யாருமே இருக்க மாட்டாங்க, இருட்டான இடம், தன் துணைக்கு யாருமே இல்லாமல் ஒரு வெறுப்பு ஏற்படும். அப்படி கபூர்ல கொண்டு போய் வைத்து, அதனாலதான் நம்ம ஏழுல இது கபராளிகளுக்கு துவா ஓதும் போது அல்லாஹும்ம ஆனிஸ் வஹஷத்தஹும் அப்படிங்கிறோம். யா அல்லாஹ், இந்த கபராளியினுடைய அந்த வெறுமை, அந்த வெறுப்பிற்கு நீ துணையாக நிற்பாயாக என்று நம்ம துவா செய்யறோம். அந்த வெறுப்பு ஏற்படுற நேரத்துல ஒருவர் ஒளியோடு வந்து ஒருவர் நிற்பாராம். பெருமானார் சொன்னாங்க, ஒரு ஒளி நிறைந்த கபர் முழுவதும் ஒளியை பரப்பக்கூடிய ஒரு மனிதர் அந்த மையத்திற்கு முன்னால் வந்து நிற்பார். இந்த மையத்து சந்தோஷப்படும், இவ்வளவு வெறுமையா, நாம் இவ்வளவு கவலையோடு இந்த கபரிலே இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு மனிதரா, நீ யார், எப்படி வந்தாய் என்று கேட்கும் போது அந்த மனிதர் சொல்வாரா, நீங்க இன்னாருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை போக்கினீர்கள், அவருக்கு உங்களின் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தினீங்க, அதனால அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். அவருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நீங்கள் தீர்த்தீர்கள், நீக்கினீர்கள், போக்கினீர்கள், அதற்காக வேண்டி அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். சொன்ன உடன் அல்லாஹ் அந்த அல்ஹம்துலில்லாஹ்விற்கு ஒரு உருவத்தை கொடுத்தான். அந்த உருவம் தான் நான் நீங்கள் உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்காக வேண்டி நான் துவா செய்து கொண்டிருந்தேன், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா செஞ்சிட்டு இருந்தேன். இப்ப அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டான், உன்னுடைய அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி அந்த நபர் கபரிலே கஷ்டப்படுகிறார், செல்லென்று எனக்கு உத்தரவிட்டார், அதான் நான் வந்திருக்கிறேன் என்று அந்த அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்ன கஷ்டப்பட்டவர் சந்தோஷத்தில் சொன்னாரே, அல்லாஹ் என்னுடைய இந்த கஷ்டத்தை நீக்கிவிட்டான் என்று சந்தோஷப்பட்டு சொன்ன அந்த வார்த்தை மலக்குடைய உருவத்திலே மறுமையிலே நமக்கு கபருக்கு வரும் என்றால் கைருன் நாஸ் மையன்ஃபவுன் நாஸ், மக்களில் சிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அதை தான் பெருமானார் தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்தார்கள், சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, லிக்குல்லி நபியின் தஅவத்து முஸ்தஜாபா, எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பு துஆவை கொடுத்திருக்கிறார். எல்லா நபிமார்களுக்கும், லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் இந்த உலகத்திலே வந்தார்கள். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பு துஆவை கொடுத்தார். அந்த துஆவை பயன்படுத்தி அல்லாஹ்ட்ட அவங்க கேட்டாங்கன்னா அல்லாஹ் மறுக்க மாட்டான். பாக்கி சில நேரத்துல அவங்க நபிமார்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் கூட இருக்கலாம், அது அல்லாஹ்வுடைய இஷ்டம். ஆனா யா அல்லாஹ் நீ கொடுத்த இந்த சிறப்பு துஆவை பயன்படுத்தி உன்னிடத்திலே கேட்கிறேன் என்று அவங்க அந்த கேட்டாங்கன்னா கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இது அல்லாஹ்வுடைய நியதி. அப்படிப்பட்ட ஒரு துஆவை எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். லிக்குல்லி நபியின் தஅவத்து முஸ்தஜாபா. எல்லா நபிமார்களும் இந்த உலகத்திலேயே அந்த துவாவை பயன்படுத்தினார்கள். நான் அதை விரிவா சொன்னேன்னா அதுக்கே மணிக்கணக்கில் பேசலாம். ஒவ்வொரு நபியும் எப்படி அந்த துவாவை பயன்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம நிறைய சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆன்ல கூட சில நபிமார்கள் பயன்படுத்திய துவாவை சொல்லி காட்டுகிறார். ரப்பி லா ததர்னி ஃபர்தா யா ரப்பி ஹப்லி மில்லதுக்க துர்ரியத்தன் தய்யிபா. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை, எனக்கு பிள்ளை பாக்கியத்தை தாண்டு. வயோதிக காலத்துல அல்லாஹ் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுத்தார். இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் அந்த துவாவை இந்த உலகத்திலேயே பயன்படுத்தினார். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபத்தகதுத்து தஅவதி லி ஷஃபாஅத்தி உம்மத்தி. ஆனா எனக்கு கொடுத்த சிறப்பு துவா இருக்கு பார்த்தீங்களா, அந்த துவாவை நான் இந்த உலகத்திலே பயன்படுத்தவில்லை, அதை நான் இன்னும் மீதமாக வைத்திருக்கிறேன். ஃபத்தகத்து தஅவதி, ஏன் வச்சிருக்கேன் தெரியுமா? லி ஷஃபாஅத்தி உம்மத்தி, மறுமையில என்னுடைய உம்மத்தில் பாவம் செய்த பாவிகள், பெரும் பாவம் செய்தவர்கள், நரகத்திற்கு உரியவர்களாக ஆக்கப்பட்டவர்கள் தடுமாறி நிற்கும் அந்த நேரத்திலே அந்த துவாவை நான் அல்லாஹ்விடத்தில் பயன்படுத்தி நான் அல்லாஹ்ட்ட கேட்பேன், யா அல்லாஹ் அந்த சிறப்பு துவாவை பயன்படுத்தி இதோ நான் உன்னிடத்திலே கேட்கிறேன், எனது உம்மத்தை நீ நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக என்று பெருமானார் இந்த துவாவை மறுமைக்காக வேண்டி மிச்சம் வைத்திருக்கிறார்கள். எதற்காக வேண்டி? இந்த உம்மத்தில் பாவம் செய்தவர்களுக்கு ஷஃபாஅத்து செய்வதற்காக வேண்டி என்றால், கைருன் நாஸ் மையன்ஃபவுன் நாஸ், மக்களில் சிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு பயன் தருபவர்களாக வாழ்பவர்கள் தான் மனித பிறவியில் சிறந்தவர்கள் என்றார்கள். அதை பெருமானார் தன்னுடைய வாழ்க்கையில முழுமையா செஞ்சு காட்டினார். ஒரு நாள் உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தாயார் வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு வயது கம்மி, சின்ன வயசுலயே வஃபாத் ஆயிடுவாங்கன்னு சொல்றீங்களே, அந்த சிறப்பு துவாவை பயன்படுத்தி கொஞ்சம் வயது கூடுறதுக்கு துவா செய்யுங்களேன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஆண் குழந்தைகள் பிறந்த குழந்தைகள் எல்லாம் சின்ன வயசுலயே வஃபாத் ஆயிட்டாங்க. பேர பிள்ளைகள் பாத்திமா நாயகி மூலமா பிறந்த ஹசன் ஹுசைன் அவங்க வயதும் சிறு வயதுதான், கம்மியான வயது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. சொன்ன செய்திய கேள்விப்பட்ட உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா துஆ செய்யுங்கன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபத்தகல்து தஅவதி லி ஷஃபாஅத்தி உம்மத்தி, எனது உம்மத்திற்கு ஷஃபாஅத்து செய்ய அந்த துஆவை வைத்திருக்கிறேன், நான் இதற்காக வேண்டி பயன்படுத்த மாட்டேன் என்று சொன்னார்கள். அஷத்து பலாஅன் அல் அன்பியா சும்மல் அம்சல் சும்மல் அம்சல் கால ரசூலுல்லாஹி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதிகமாக சோதனைக்கு உட்படுத்தப்படுபவர்கள் நபிமார்கள் தான். அதுலேயும் அதிகமான சோதனை யாருக்கு வந்துச்சுன்னா அந்த உலகத்துல ரசூலுல்லாஹுவை போல சோதனைய அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கல. இந்த உலகத்துல ரசூலுல்லாஹுக்கு கொடுத்த சோதனையில ஆயிரத்துல ஒரு பங்கு கூட நம்ம பெறலாங்க. அவ்வளவு சோதனைகளை பெருமானாருக்கு அல்லாஹ் கொடுத்தான். அதையெல்லாம் தாங்கிட்டு இந்த துவாவை பெருமானார் பயன்படுத்தவில்லை. அதை தான் பெருமானார் சொன்னார்கள், கைரு நாஸ் மை யன்ஃபஉ நாஸ், மக்களில் சிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவர்களாக வாழ்பவர்கள் தான் மக்களில் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட சிறந்த குணத்திற்கு சொந்தக்காரர்களாக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.